கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் பதினைந்து. அமிர்தன் ஆனியிடம் என்னென்ன பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டான். ஆனால் இது ஒர்க் அவுட் ஆகுமா என்று சற்றும் பதட்டமாகவும் இருந்தது. அனைவரும் தாமதமாக இரவு உணவை முடித்துவிட்டு உறங்க அறைக்கு சென்றனர். ஆனால் யாரும் உறங்கியதாக தெரியவில்லை. எல்லோர் அறையிலும் விளக்கு எரிவதை வைத்தே யாரும் உறங்கவில்லை என்பது நன்றாகவே தெரிந்தது. ஆர்னி ஒரு முடிவோடு அமர்ந்திருந்தாள். எனக்கு இதில் விருப்பமில்லை, தயவு செய்து என்னை விட்டுடுங்கன்னு சொல்லிடணும், அதை தவிர வேறு வார்த்தை பேசவே கூடாது என்று அமிர்தன் மாடியிலிருந்து சுமார் பன்னிரண்டு மணியளவில் இறங்கி ஆர்னியை காண வந்தான். திவி ஏற்கனவே அமிர்தன் பேச வருவதாக தகவல் சொல்லியிருந்ததால் எனவே நேரமாக ஆக சற்று படபடப்புடனே காத்திருந்தாள். பேரளவில் கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்த அமிர்தனை நிமிர்ந்து பார்த்தாள் ஆர்னி. மனதில் இனம் புரிய படபடப்பு ஏற்பட்டது. முன்பெல்லாம் அவன் அருகில் வந்தால்தான் அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறப்பது போலிருக்கும். ஆனால் இன்றோ அவன் அறையினுள் நுழைந்ததுமே அவளுக்கு அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறந்தது. அமிர்தன் இரவு உடையில் தனது பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி நின்றான். அவனுடைய பார்வை ஆர்னியை தலை முதல் பாதம் வரை தழுவி சென்று பின்பு அவளது கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த தாலியில் நின்றது. அமிர்தனின் பார்வை தாலியை பார்த்ததும் தாலிச்சனை எடுத்து தனது ஆடைக்குள் மறைத்து கொண்டாள். அவனது கண்கள் மகிழ்ச்சியில் மின்னல் வெட்டியது. அவனுள் தலை முதல் பாதம் வரை புதுவிதமான பரவசத்தை உணர்ந்தாள். தலையை குனிந்து கொண்டு உதட்டில் தோன்றிய மந்தகாச புன்னகையை உதட்டை கடித்து மறைத்து கொண்டான். காலையிலிருந்து அவளது அறைக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு வீட்டில் உள்ள பணியாளர்கள் அவளை நோட்டமிட்டபடி இருந்தனர். இதை கவனித்த மீனாட்சி, தாலிச்சனை உள்ள போட்டுக்க ஆர்னி என்று கூறியிருந்தார். அதையும் மீறி சில சமயங்களில் படுத்திருந்து விட்டு எழுந்து அமரும் சமயங்களில் தாலி வெளியே தெரிய அதை கண்டு ஆட்கள் கஞ்சாடை காட்டிக்கொள்வதை பார்த்து அவளுக்கு ஐயோ என்றிருந்தது. அப்போதிலிருந்தே கவனமாக இருந்தவள் இப்போது அமிர்தன் தாலியை பார்த்ததும் அனிச்சை செயல் போல தாலியை ஆடைக்குள் மறைத்து கொண்டது. நன்றாக நிமிர்ந்து அமர்ந்தவன் ஆர்னியின் முகத்தை பார்த்து தெளிவாகவே பேச ஆரம்பித்தான். ஆனால் ஆர்னியால் தான் அவனது முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. தலை நிமிர்வதும் அவனது கண்ணையும் முகத்தையும் பார்க்க முடியாமல் குனிந்து கொள்வதுமாய் இனம் புரியா அவஸ்தையோடு அமர்ந்திருந்தாள். நான் சீக்கிரமே உன்கிட்ட பேசணும்னு இருந்தேன், பட் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வர வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட், டாக் ஒன்று எதிர்பாராமல் குறுக்கே வந்துடுச்சு என்றான். உங்களுக்கு எதுவும் அடிபடலையே என்றாள் பதட்டமாக. இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை. டேய் வேணா, ஆணி உனக்குன்னு நினச்சி பதறா, அது உன் கார் இல்லை, எதிர்பக்கம் வந்த காருக்குன்னு சொல்லுடா என்றது மனசாட்சி.
பாட்டி ஏன் லேட்டுன்னு கேட்கும் போதே சொல்லியிருப்பேன். பட் தேவையில்லாம உன்னோட தாலி பாக்கியம் தான் என்னை காப்பாத்திடுச்சுன்னு சென்டிமெண்ட்டாக பேசி அவங்க நினைச்சதை சாதிக்க பார்ப்பாங்க, அதான் சொல்லலை என்றான். ஆமாம், ஆக்சிடென்ட்டே ஆகாத காரில் நீ அடிபடாமல் வந்ததுக்கு ஆர்னியோட தாலி பாக்கியம் தாண்டா காரணம் என்று மனசாட்சி நக்கல் அடித்தது. ம் என்று மெல்ல முணுமுணுத்தாள். என்னோட மேரேஜ் பற்றி நிறைய கனவு இருக்கு ஆர்னி, அஃப்கோர்ஸ் உனக்கும் நிச்சயம் இருக்கும். பாட்டி என்னோட முடிவு என்னன்னு கேட்டாங்க. சில விஷயங்களை நாம செய்துட்டு அதை மாற்றி பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது. நான் தெரியாம செஞ்சாலும் அதிலிருந்து தப்பி போக விரும்பல. நான் உன்னை என் மனைவியை ஏத்துக்கிறேன் என்றான். அது நீ விரும்பினா மட்டும்தான் என்று அவசரமாக சேர்த்து சொன்னான். ஆர்னி ஏதோ சொல்ல வர அதை கண்டுகொள்ளாமல் அமித்தன் பேச ஆரம்பித்தான். டேய், அவ ஏதோ சொல்ல வராடா, அது என்னன்னு கேளு என்று மனசாட்சி கூறியதற்கு அதை அவன் காதில் வாங்கினால்தானே. எதனால் அப்படி சொல்றேனா? உன்னை எனக்கு பிடிக்கும் ஆனி என்று அமித்தன் சொன்னதும் டக்கென்று தலை நிமிர்ந்து பார்த்தாள் ஆர்னி. ஏ, அதுக்குன்னு உன்னை லவ்வெல்லாம் பண்ணல என்றான் கூலாக. ஆர்னியின் முகம் வாடி போக தலையை குனிந்து கொண்டாள். அவ முகம் வாடி போயிடுச்சுடா என்று அமித்தன் மனசாட்சிதான் கவலைப்பட்டது. என் மனைவியா வரப்போறவகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு பெரிய கனவே இருக்கா நீ. நீ மனைவியா வந்தா ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச பொண்ணு, ஸோ சீக்கிரம் புரிஞ்சுக்கலாம்னு தோணுச்சு. உனக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னோட மனைவி கூட எப்படி வாழணும்ன்ற கனவை நிறைவேற்றி கொள்வேன் என்றவன். அதாவது நான் சொல்ல வர்றது என்னுடைய மனைவி கூட சந்தோஷமா வாழ்வேன், அது நீயா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்றவன். புரியுதா என்று ஆனியை கேள்வி கேட்டான். ஆம் எனும் விதமாக தலையாட்டினாள். குட் என்றவன். இப்போ நீ எனக்கு இதில் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு போனதுக்கு பிறகு எனக்கு வரப்போற மனைவி ஒரு விஷயத்தில் மனது ரொம்ப கஷ்டப்படுவா, அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு என்றான் முகத்தை சோகமாக வைத்தபடி. நீ பேசுடா பேசு, நீ இவ்வளவு பேசுவன்னு எனக்கே இன்னைக்கு தாண்டா தெரியும் என்றது மனசாட்சி. நாம இதை கல்யாணம்னு ஒத்துக்கலைனாலும் என்னோட மனைவிக்கு ஏற்கனவே எனக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தானே மற்றவர்கள் சொல்லுவாங்க. அவளுக்கு நான் எல்லா உண்மையும் சொல்லி புரிய வச்சிடுவேன். ஆனா என்னை விரும்புறவங்களுக்கு மனசு சின்ன காயப்படும்ல ஆனி, எனக்காக வெளியில காட்டிக்க மாட்டா. நான் ஏற்கனவே ஒருத்திக்கு கணவனாக இருக்கேன்னு வருத்தப்படுவதானே ஆனி என்று கேள்வி கேட்டான். ஆனியிடம் எந்த பதிலும் இல்லை. அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். மெஸ்பரிசம் பண்ணிட்டான், அந்த பொண்ணு அப்படியே உட்கார்ந்திருக்கு என்று அமித்தனின் மனசாட்சி தான் கன்னத்தில் கை வைத்தபடி கவலைப்பட்டது. எங்க அப்பா அம்மா எவ்வளவு லவ்வபிள் கப்பிள் தெரியுமா அனி? எங்க அம்மாவுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு எங்க அப்பாவுக்கு தான் தெரியும். அதே மாதிரி தான் எங்க அப்பாவுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு எங்க அம்மாவுக்கு தான் தெரியும். அவங்களோட அன்பையும் அந்யோன்யத்தையும் மட்டும் பார்த்து வளர்ந்தவன். இந்த விஷயம் அவ மனசை கஷ்டப்படுத்துமேன்னு கவலையா இருக்கு. நான் அவளை ரொம்ப லவ் பண்ணா இதெல்லாம் பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டா இல்ல ஆனி என்றான் கேள்வியாக. ஆனி இமைக்காமல் அமிர்தனையே பார்த்து கொண்டிருந்தாள். ம் என்று அமிர்தனின் மனசாட்சி கன்னத்தில் கை வைத்தபடி திரும்பி அமர்ந்து கொண்டது.
எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என் குழந்தைய சுமக்கிற விஷயத்த நான் தான் அவகிட்ட சொல்வேன் ஆனி என்ற போது ஆனியின் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டத் தொடங்கியது. அமித்தன் கனவில் நடப்பது போல் எங்கேயோ பார்த்தபடி சொல்லிக் கொண்டிருந்தான். ஆர்னியை அவன் கவனிக்கவில்லை. என் மனைவியை பற்றி என்னை விட யார் தெரிஞ்சு வச்சிருக்க முடியும்? அவ உடம்போ மனசோ எனக்கு தெரிஞ்சுடு ஆர்னி. எங்க குழந்தை பிறக்கும் போது நான் அவ கூட தான் லேபர் வார்டில் இருப்பேன். நான் பயப்படுவேன்னு தன்னுடைய வலியை மறைச்சிக்குவா. எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்க நம்ம குழந்தைய கையில் வாங்குங்க, டாக்டர் பக்கத்துல போங்கன்னு சொல்லுவா ஆனி என்றான் உணர்வு பூர்வமாக. நான் டாக்டர் பக்கத்துல போனது அது வரைக்கும் பெறாமல் வைத்திருந்த குழந்தையை என் கையில் பெறுவாள் ஆனி. ரத்தமும் சதையுமா எங்களோட குழந்தை என் கையில் என்று தனது கைகளை பார்த்தவன் அப்படியே பேச்சை நிறுத்திவிட்டான். அமிர்தன் ஆர்னியுடனான தனது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்து வைத்திருந்ததை ஒரு கட்டத்தில் தன்னை அறியாமலேயே கொட்டிவிட்டான். ஆர்னியோ முதலில் அவன் சொல்வதை கேட்க ஆரம்பித்தவள் பின்பு அவனது என் மனைவி என்ற வார்த்தையில் பொறாமை தோன்றி பின்பு அவனுடைய அன்பில் நெகிழ்ந்து ஒரு கட்டத்தில் தனக்கு கிடைக்க வேண்டிய அன்பை இழந்து விட்டோமோ என்று பயந்து பின்பு அதுதான் உண்மை என நினைத்து அழவே ஆரம்பித்து விட்டாள். அதுவரை தனது உணர்வலைகளில் பேச்சிழந்து மூழ்கி கிடந்தவன் ஆர்னியின் மெல்லிய அழுகையில்தான் சுய உணர்வுக்கே வந்தான். ஆர்னியை பார்த்தவன் அவள் வாயில் கை வைத்து மூடியபடி அழுகையை வெளிக்காட்டாமல் அழுவதைக் கண்டு திடுக்கிட்டு எழுந்தவன், என்னாச்சு ஆனி, ஏன் அழற என்றான் பதற்றமாக. ஆனி வாயில் கை வைத்து மூடியபடியே ஒன்றுமில்லை என்று மறுப்பாக தலையசைத்தாள். ஒண்ணுமில்லையா, அப்புறம் ஏன் அழற என்றான் அவளிடம் நெருங்கி. ஆனி பதிலேதும் சொல்லாமல் அழுது கொண்டே இருந்தாள். எதற்காக அழுகிறாள் என்று புரியாமல் நின்றிருந்தவன், இங்க பாருடா, முதல்ல அழுகையை நிறுத்து, இப்ப என்ன ஆச்சு, எதுக்கு இந்த அழுக என்று அவளது வாயிலிருந்த கையை எடுத்துவிட்டு அவளது கன்னத்தை தனது கைகளால் தாங்கியவன், அழாதடா என்றான் கனிவாக. அவன் மனைவி அழுதாலும் இப்படித்தானே அன்பாக சொல்லுவான் என்று எண்ணம் தோன்ற மீண்டும் அழ ஆரம்பித்தாள். ஆனி என்று அழைத்தவன் அவளை தன் நெஞ்சோடு சாய்த்து அவளது முதுகை வருடி ஆஸ்வாசப்படுத்தினான். அமித் தன்னுடைய நெஞ்சில் சாய்ந்து ஒட்டி நெஞ்சு கொண்டிருந்தவளின் அழுகை விசும்பலாக ஒரு கட்டத்தில் நின்றே விட்டது. ஆர்னி அமித்தனின் நெஞ்சில் வாகாக சாய்ந்தபடி அவன் நெஞ்சில் தலை சாய்த்து நின்றிருந்தாள். எவ்வளவு நேரம் தான் அப்படியே நிற்க முடியும்? ஆனி என்று மெல்ல அழைத்தான். ம் என்றாள் மெல்ல. காலையில எல்லாரும் கேட்டா என்ன சொல்றது? ஆனிக்கு இதில் விருப்பமில்லைன்னு சொல்லிடவா என்றான் அமிர்தன். அவனது நெஞ்சில் தலை சாய்த்தபடியே மறுப்பாக தலையசைத்தாள். அப்போ எனக்கு இஷ்டமில்லைன்னு சொல்லவா என்றான். இப்பொழுதும் மறுப்பாகவே தலையசைத்தாள். ஆனியின் முகத்தை தன் நெஞ்சிலிருந்து விலக்கி அவளது முகத்தை தன் கைகளில் தாங்கிக் கொண்டு கண்ணோடு கண் பார்த்து, ஆர்னி தான் என்னோட மனைவி, இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லவா என்றான். ஆம் என்று தலையசைத்தவள் காற்று கூட புக முடியாதபடி தனது கணவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். தன் அவளின் நெருக்கத்தில் ஏற்கனவே தடுமாறிக் கொண்டிருந்தவன் அவளின் இறுகிய அணைப்பில் தன்னையே இழந்தான். அவனது கை தானாக சென்று அவளது இடையை இறுக்கிக் கொண்டது. பேசா மடந்தையாகி ஒருவர் மற்றொருவரின் அணைப்பில் லயித்திருக்க ஆனியின் அரைக்கதவு திடீரென தட்டும் ஒலியில் இருவரும் சுய உணர்வடைந்தனர். ஆனை நெற்றியில் முத்தமிட்டு விலகியவன் கதவின் மேலுள்ள தாழ்பாலை விலக்கிவிட்டு திறந்தான். அமிர்தன் தாழ்பால் திறப்பதை பார்த்தவள் கதவை எப்போ தாழ்பால் போட்டாங்க என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அமிர்தன் கதவை திறந்ததும் பாட்டி தான் நின்று கொண்டிருந்தார். என்ன பாட்டி என்றான் அமிர்தன். என்ன பாட்டியா, எவ்வளவு நேரமாச்சு, போய் தூங்கு, மீதியை காலையில் பேசிக்கலாம், தூங்கி எழுந்தா மைண்ட் ஃப்ரெஷ் ஆகி தெளிவா முடிவெடுக்கலாம் என்றார் பாட்டி. அவ தெளிவாக கூடாதுன்னு தானே இப்பவே பேச வந்தேன் என்று நினைத்தவன், அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை பாட்டி, நாங்க பேசி முடிவெடுத்துட்டோம் என்றான் தலையை மட்டும் பக்கவாட்டில் திருப்பி ஆர்னியை பார்த்தபடி. அப்படியா, என்ன முடிவு, ஆர்னி என்ன சொன்னா என்று கேட்டார் பரபரப்பாக. அது என்னன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் பாட்டியோட முடிவை நாங்களும் ஏற்றுக்கொள்வதா என்றவன் பாட்டியின் இரு கன்னத்தையும் கிள்ளுவது போல் பிடித்து வலிக்காமல் ஆட்டியபடி, ஆ நிஜமாவா என்று சந்தோஷப்பட்டவரின் கண்கள் கலங்கியது. அதை பார்த்த அமிர்தன், எதுக்கு பாட்டி கண் கலங்குறீங்க என்றான் கவலையாக. ரொம்ப சந்தோஷத்தில் கண் கலங்குதாமிர் என்றவர், இங்க வாமா ஆர்னி என்றார் அன்பாக. ஆர்னி மெதுவாக நடந்து வந்து அமிர்தனின் பக்கத்தில் நின்று கொண்டாள். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரின் தலையில் கை வைத்து தீர்க்க ஆயுசா குழந்தை குட்டியோட நிறைவான வாழ்க்கை வாழணும் என்று மனதார ஆசீர்வதித்து வாழ்த்தினார். ஆர்னிக்கு பாட்டியின் ஆசீர்வாதம் மெய்சிலிருக்க வைத்தது. பாட்டியின் காலில் விழுந்து வணங்கினாள். ஆர்னியை பார்த்து அமிர்தனும் பாட்டியின் காலில் விழுந்து வணங்கினான். சந்தோஷமா இருங்க என்று வாழ்த்தியவர், சரி அமர், நீ போய் தூங்கு, ஆர்னி நீயும் படுத்து தூங்கு என்றார். ஓகே பாட்டி என்றவன், குட் நைட் பாட்டி என்ற பாட்டியின் கன்னத்தில் முத்தமிட்டவன், குட் நைட் ஆனி என்றவன் பாட்டிக்கு தெரியாமல் ஆர்னியை பார்த்து கண்ணடித்து விட்டு சென்று விட்டான். இரவு வெகு நேரம் கழித்து தூங்கியதால் காலையில் தாமதமாகவே எழுந்து வந்தான் அமிர்தன். அனைவரும் பரபரப்பாக அங்கும் இங்கும் அலைந்தபடி ஏதோ தட்டில் பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தனர். வேகமாக எதுவோ எடுக்க உள்ளே வந்த திவியை தடுத்து நிறுத்தியவன், என்ன திவி, என்ன நடக்குதுங்க, வீட்டில் எல்லாரும் எங்க கிளம்புறீங்க என்றான். நாங்க மட்டும் இல்ல, நீங்களும் தான் என்றவள் சுற்றி முற்றியும் பார்த்துவிட்டு, காலையில் பெரியப்பா ஃபோன் பண்ணாங்க, பாட்டி உங்க மேரேஜ் விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு செம்ம திட்டு விழுந்துச்சு, அநேகமா உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வரும் என்று கிசுகிசுத்து விட்டு சென்று விட்டாள். பாட்டி என்று பல்லை கடித்தவன் கிச்சனில் இருந்த பாட்டியை காண சென்றான். பாட்டி, டாடி கிட்ட என்ன சொன்னீங்க என்றான் கடுகடுத்தபடி. உண்மையை சொன்னேன் என்றார் ரஜினி ஸ்டைலில்.
அதை நானே சொல்லியிருப்பேன், நீங்க ஏன் அவசரப்பட்டு சொன்னீங்க என்றான் பாட்டியின் பின்னோடு அலைந்தபடி. யார் சொன்னா என்ன, விஷயம் ஒண்ணுதானே என்றார் பாட்டியும் விடாமல். அந்நேரம் ராஜுவிடமிருந்து வீடியோ கால் வர எடுத்து பார்த்தவன் தந்தை என அறிந்து அவசரமாக, பாட்டி ஆனி எங்க என்றான். ஆர்னி அவ ரூம்ல இருக்காப்பா என்றவன் அடுத்த நொடி ஆர்னியின் அறையை பேருக்கு தட்டிவிட்டு உள்ளே நுழைந்திருந்தான். அப்போதுதான் திவியின் உதவியுடன் பட்டுப்புடவை கட்டியிருந்தவள் பாட்டி கொடுத்திருந்த நகைகளையும் அணிந்திருந்தாள். மல்லிப்பூச்சரத்தை கையில் எடுத்தபோதுதான் அமிர்தன் அவசரமாக உள்ளே வந்தது. ஆர்னி என்னவென்று பார்க்க அவள் கையில் போனை கொடுத்து ஆன் பண்ணி பேசு என்று போனை அவள் கையில் கொடுத்து விட்டான். பாட்டி உங்ககிட்ட எல்லா விஷயமும் சொல்லியிருப்பாங்க டாட், இப்போதான் தெளிவான ஒரு முடிவுக்கே வர முடிந்தது என்றவன் என் மேல்தான் மிஸ்டேக், சாரி என்றான் உண்மையான வருத்தத்துடன். மகனின் வருத்தத்தை பார்த்து பெற்றோர்கள் தான் அவனை சமாதானப்படுத்தும்படியானது. ஒரு வழியாக பேசிவிட்டு வைத்தவன் ம்ஹும் என்று ஆர்னியின் தோள் வளைவிலேயே முகத்தை கவிழ்த்து கொண்டான். ஆர்னி அமிர்தனின் நெருக்கத்தில் நெளிந்து கொண்டிருந்தாள். அவனது அருகாமை அவளை குறுகுறுக்க வைத்தது. Thanks ஆனி என்று விலகி வெளியே சென்றவன் நேராக பாட்டியிடம் போய் நின்றான். அருகில் யாரும் இல்லாததை உறுதிப்படுத்தி கொண்டு, பாட்டி டேட் அண்ட் மாம் கிட்ட பேசிட்டேன் என்றவன், எங்க பாட்டி போறோம் என்றான் அப்பாவியாக. கோவிலுக்கு போறாமற் உங்க ரெண்டு பேரையும் சுவாமி சன்னிதானத்தில் மாலை மாற்றிக்கொள்ள வைத்து அர்ச்சனை பண்ணி அன்னதானம் பண்ண போறோம் என்றார். ஓ என்றவன், நீங்க சொன்ன வேலையை மட்டும் முடிச்சிட்டு வரலாம் பாட்டி என்றவன் அங்க போய் ஐயரிடம் நாள் நன்றாக இருக்கா, நட்சத்திரம் நல்லா இருக்கா, சாந்தி முகூர்த்தம் எப்ப வைக்கலாம்னு கேட்டுட்டு நிக்காதீங்க. வேணாம்னு சொன்னாலும் அந்த காலத்தில் நாங்க தெரிஞ்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நாங்க நல்லபடியா வாழலையான்னு பேசக்கூடாது, எனக்கு டைம் வேணும் பாட்டி என்றவன் பெருமூச்சு விட்டபடி அங்கிருந்து சென்று விட்டான். சற்று தூரம் சென்று பாட்டியை திரும்பி பார்த்தவன் பாட்டி முகம் பிரகாசமாவதை கண்டு, சப்பா இனிமே எல்லாம் ஓகே பாட்டி, அடுத்த வருஷம் என் பிள்ளை உங்க மடியில என்று மனதுக்குள் கூறியபடி சந்தோஷமாக தனது அறையை நோக்கி சென்றான் அமிர்தன்.